யாத்ராகமம் இருபது பதினான்கு. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று கள்ளக்காதல் பற்றி பைபிள் நமக்கு சொல்கிறது. கள்ளக்காதல் என்பது சமுதாய இழுக்கு என்று எண்ணுவதை விட அது தேவனுடைய பிரமாணத்தை மீறுவது என்பதுதான் நிஜம். மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டு. ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. ஆசை கூட பாவம்தான் என்பதை உறுதிப்படுத்தும் வசனம் இது. திருமணம் எனும் பரிசுத்தமான பந்தத்தில் கள்ளக்காதல் நுழைந்தவுடன் அது குலைந்து போய்விடும். நீதிமொழிகள் ஆறு முப்பத்தி இரண்டு. ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிக்கெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான். நீதிமொழிகள் ஏழு இருபத்தி ஏழு. விபச்சாரியின் வீடு பாதாளத்துக்கு போகும் வழி, அது மரண அறைகளுக்கு கொண்டு போய்விடும். சிற்றின்பமான கள்ளக்காதலுக்காக நிரந்தர வேதனையான நரகத்தில் போய் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும் என தேவன் எச்சரிக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பது முதல் பத்து. விபச்சாரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று பைபிள் சொல்கிறது. மனசாட்சியை கொன்று மனதை குழப்பி ஆன்மாவை வீழ்த்தும் ஒன்றுதான் கள்ளக்காதல். குடும்ப உறவில் நம்பிக்கை இழந்து உறவு முறிந்து விவாகரத்து வரை சென்று குழந்தைகளின் கண்ணீர் அவர்களை பாடாய்படுத்த எதற்கடா இப்படி செய்தோம் என்ற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும் தருணம் இது. யோவான் எட்டு பதினொன்று. நானும் உன்னை ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று இயேசு விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிடம் சொல்கிறார். அவளை கண்டித்து மனம் திரும்பினால் மார்க்கம் உண்டு என்பதை தெளிவுபடுத்துகிறார். மனசாட்சிக்கு பயந்து பரிசுத்தமான திருமண வாழ்க்கை அன்பு எனும் கயிற்றினால் கட்டி போடுவதுதான் நிஜ கிறிஸ்தவ வாழ்க்கை. கள்ளக்காதல் அல்ல, கண்ணியமான அன்பே வாழ்க்கையை காக்கும். பாவத்தை நாம் செய்வதற்கு முன் உள்ளத்தில் சிந்தை எனும் கரு உருவாகிறது. எபிரேயர் பதிமூன்று நான்கு. விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுத்தப்படாததாயும் இருப்பதாக என்று திருமண படுக்கையின் பரிசுத்தத்தை தேவன் நினைவூட்டுகிறார். விளையாட்டிற்காக, காலப்போக்கிற்காக கள்ளக்காதல் எனும் உறவை வளர்த்து தேவ சித்தத்தை எதிர்த்து நின்றால் வாழ்க்கை அழிந்து போய்விடும். தாவீது அழகை ரசித்தான், ஆசையை அனுமதித்தான், வரம்பை மீறினான், பாவத்தை செய்தான், கொலை செய்ய தூண்டப்பட்டான், கண்ணீர் வடித்தான். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று மூன்று. என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்று கதறி அழுதான். ஒரு கணத்தின் இன்பம் முழு வாழ்க்கையின் கண்ணீராக மாறியது. ஆத்துமாவின் சமாதானத்தை தின்று போட்டது. மனக்காயத்தை மட்டுமல்ல, உன்னை மனநோயாளியாக மாற்றுவதுதான் கள்ளக்காதல். கள்ளக்காதலை விட்டுவிட்டு தேவனுடைய அன்பை பற்றி கொண்டு பரிசுத்தமாக வாழ முயற்சி செய்வதுதான் உத்தமம். நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். நீதியின் பாதையில் நடப்பவர்களின் வாழ்க்கை சுடர்விட்டு எரியும் சூரியனைப் போல் ஒளி வீசும் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். உங்கள் வாழ்க்கை அவர் கரங்களில் ஒப்படைத்து விடுங்கள். அவர் இரத்தத்தினால் உங்கள் பாவங்களை மன்னித்து புதிய வாழ்க்கையை கொடுப்பார். ஆமேன்.